அதாவது பழைய ஆக்டர் சிவாஜி கணேசன் சார் எல்லாரும் மறக்கிறப்ப திருப்பி சிவாஜி கணேசன் சாரை பற்றி நம்ம பேச வைக்கிறோம் உண்மையா இல்லையா சார் அவர் மாதிரி நடிச்சு காட்டுறோம்னு சொல்கிறோம் இதெல்லாம் வந்து தப்பு கிடையாது சார் இதுக்காக நீ வா போ வாடா போடான்னு யாராவது பேசுவாங்களா ஆனால் சிவாஜி ஃபேன்ஸ் யாராவது ஃபோன் பண்ணாங்களா உங்களுக்கு அப்புறம் இப்பெல்லாம் யாரும் இல்லை சார் தஞ்சாவூர் போனப்போ சிவாஜி கணேசன் சார் செல்ல முன்னாடி இதை நடிச்சு காமிச்சேன் பயங்கரமாக கிளிக் போட்ட கொஞ்ச நேரத்துலேயே மில்லியன் நியூஸ் தான் சார் செய்வாங்க சார் சிவாஜி கணேசன் சார் மாதிரி நடிச்சு காட்டுறது அவர் வந்து தப்பே கிடையாது ஓகேங்களா ஒரு மறைந்த நடிகரை நினைவுட்டுறோம் அவர் மாதிரி அவர மாதிரி ஒரு ஆட்கள் சார் நான் ஒன்று கேட்குறேன் சார் எப்பயுமே வல்லவனுக்கும் வல்லவன் வில்லாலே வில்லனும் வந்துக்கிட்டே தான் சார் இருப்பாங்க சிவாஜி கணேசன் சார் வந்து ஒரு பெரிய மா மனிதர் நேற்று கூட எனக்கு ஒருத்தர் அமிச்சிருந்தாரு ஏன்னா நான் நடிச்ச அக்யூஸ்ட் படத்துல சார் சிவாஜி கணேசன் மாதிரி நடிக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லி காமிச்சேன்ல அதுக்கு ஒருத்தர் அமைச்சிருக்காரு சிவாஜி இருந்தா நேரம் உங்களை கட்டி பிடிச்சி பாராட்டியிருப்பாரு தான் சார் நினைக்கிறீங்க உங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கு ஓகேங்களா இதெல்லாம் தப்பான விஷயங்கள் கிடையாது சார் இது என்னமோ குளகுற்ற மாதிரி ப்ரொடக்ட் பண்றது வந்து அவங்களோட பொறாமையை காட்டுது சார் சின்னத்தனம் சார் இதெல்லாம் அது அடுத்தது சூரியக்கு அவங்களுக்கு என்ன பிரச்சனை சூரிய வந்து இல்லை சார் சார் ஓபன சொல்ல எதுவுமே பிரச்சனை கிடையாது சும்மா சின்ன சின்ன கருத்துக்கள் அதெல்லாம் சொல்லி முடிச்சாச்சும் பிரச்சனை முடிஞ்சு சும்மா வந்து நான் சூரிய திட்டி கோர்த்து விட்றாங்க சார் இல்லை அவர் படிக்கவே இல்லை நான் படிச்சிருக்கேன் இன்னும் சொல்ல வேண்டாம் இல்லையா நான் ஃபஸ்ட்டு உங்கள் சேனல் உடனே கொடுத்து வழக்காதது தான் அதை விடுங்க சார் நான் என்ன செய்ய அதை எடுத்து சொல்ல வரேன் அது வந்து ஹாஸ்பிட்டலாம் சூரியன் அவன் சொன்னோம் சார் ஆரம்ப கட்டங்களில் கஷ்டப்பட்டாரு ஓகேங்களா ஸோ கஷ்டப்பட்டனால அந்த மாதிரி உங்களுக்கு சின்ன கேரக்டர் எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாலும் நான் சொல்ல வேணும் இப்போ வசதியாக வந்ததுக்கப்புறம் நான் அந்த மாதிரி கேரக்டர் நடிக்க மாட்டேன் ஹீரோ நடிப்பேன்னு சொல்றேன் அது நல்ல விஷயம் தான் அண்ணாவோட வளர்ச்சி நான் என்ன சொல்கிறேன் நான் என்ன அது கூட எதுக்கு வந்துச்சுன்னா நிறைய ப்ரொடியூசர் போகிறப்ப என்கிட்ட அவங்க அதை எடுத்துக்காட்டு சொன்னாங்க சார் அதுக்காக அவங்களை நான் அந்த மாதிரி விஷயத்தை இன்டர்வியூல சொன்னேன் அப்போ நான் என்ன சொன்னேன்னா இப்போ சார் உங்களுக்கே தெரியும் என்னை கோடிக்கணக்கான மக்கள் தெரிஞ்சிருச்சு சார் என்னோட மார்க்கெட் ஏறி போச்சு சார் அதே சமயத்தில் படித்து ஆல்ரெடி ஒரு தொழிலில் நான் நிறைய சம்பாரிச்சுட்டு இருக்கேன் அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் என்ன மாதிரி இந்த மாதிரி கம்மியான படத்தில் நடிக்க முடியாது அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்டு சொன்னேன் இது தப்பு கிடையாது சார் இதை வந்து கோர்த்து விடுறாங்க சார் அவரோட அன்றாட சூழ்நிலைக்கு சூரியண்ணா அப்படி வாங்கினார் பெரிய லெவலில் வந்துட்டு உங்களுக்கு அந்த மாதிரி நடிக்க போவாங்களா கேரக்டர் அந்த மாதிரி செலக்ட் பண்ணுவாங்களா அப்படின்றது இது புது கருத்து சொன்னது அண்ணா பேரை சொல்கிறதுக்கு காரணம் சார் ஏற்கனவே நான் ஒரு இடத்துல போனப்போ ஒரு ப்ரொடியூசர் சேலரி பேசுகிறப்ப இந்த உதாரணத்தை கொடுத்தாங்க சார் கொடுத்துட்டு என்ன சொன்னாங்க கோயம்பேடில் ஃப்ரீயாக நடிக்கவே நிறைய பேர் இருக்காங்க திவாகர்னார் ஆனால் அவங்ககிட்டலாம் உங்களை மாதிரி திறமை கிடையாது யார் திறமை இருக்கோ அவங்கள தான் நம்ம எடுக்க முடியும் இப்போ என்ன வச்சு என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா என்ன எடுத்துக்கிற டைரக்டருக்கோ ப்ரொடியூசருக்கோ சார் பாப்புலர் ஃபிகர் சார் வித் ஹானஸ்ட் மோடோட வந்த ஒரு பாப்புலர் ஃபிகர் நடிப்புன்ற ஒரு நாள் வந்திருக்கோம் நம்ம டாபாசம் கிடையாது சாருக்கே தெரியும் யாரை பற்றியும் பேச மாட்டோம் ஹர்ட் பண்ண மாட்டோம் எதார்த்தமாக நம்மளோட வளர்ச்சியோட உச்சக்கட்டம் அப்படி கோர்த்து விடுறாங்க செய்யாத விஷயங்கள் அதாவது ஸ்கூலில் குழந்தைங்க சொல்லுங்க சார் சார் என்னை பென்சில் எடுத்துட்டேன் சார் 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 என்னை வெட்டுன்னு சொல்லிட்டான் சார் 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 என்னை அடிப்பேன்னு சொல்லிட்டான் சார் கிள்ளிட்டேன் சார் அப்படின்னு சொல்கிற மாதிரி இது ஒரு சின்னத்தனமான விஷயங்கள் சார் அவர மாதிரி நடிக்கிறோம் சொல்கிறாரு இவர மாதிரி நடிக்கிறோம் சொல்கிறாரு அவர் ஏன் நீங்கள் கம்பேர் பண்ண வேண்டியதானா உங்ககிட்ட வந்து நான் பேச போகிறேன்னா உங்களை வந்து பார்க்க போகிறேன்னா நீங்களும் கம்பேர் பண்ணி சொல்லுங்கள் அப்புறம் மக்கள் தீர்ப்பு மகேஷின் தீர்ப்பு உங்களோட திறமை உண்மையிலேயே நல்லா இருந்தால் டேரக்டர் கூட்டம் நடிக்க வைக்க போகிறாங்க ஸோ வேணும்னே சார் ஒரு திறமையான நபர்களை வேணும்னே கோமாளித்தனம் கூத்தாடித்தனம் அதுக்கப்புறம் திறமையே இல்லாதவங்க இதெல்லாம் என்ன ஒரு வார்த்தை எல்லாருக்கும் நான் சொல்லியிருக்கேன் சார் ஸ்கூல் லைஃப்லேருந்தே நான் பெரிய சார் எல்லாத்தையும் மட்டும் திட்டுறாங்க சார் புறாம பிடிச்ச உலகம் புறாம பிடிச்ச உலகம்னா அந்த ஹேட்டர்ஸ் எல்லாம் ஒரு மடங்கு தான் சார் இருப்பாங்க அதுக்கு மேல மூணு மடங்கு சப்போர்டர்ஸ் வந்து அப்படி பேச மாட்டாங்க ஒரு நல்ல ஆட்கள் என்ன நினைப்பாங்கன்னா பரவாயில்ல இந்த பையன் புதுசாக தான் பண்றோம்னா அப்போ ஸ்கூல் லைஃப்ல இருந்தே பெரிய ஆளா இருப்பான் வேலை ஏன்னா கூல் சுரேஷ் கூட உங்களை பத்தி கண்டிச்சு வீடியோ போட்டு சரி இல்ல சார் இல்ல சார் அதான் சொல்லவே இல்லை யாராவது ஒரு ஆள் கொஸ்டின் கேட்டாங்க அவர் நலவிக்கிட்டு தான் போனாரே தவிர என்னை பத்தி பேசவே இல்லை அதெல்லாம் நியாயமா சொல்லணும் இல்லையா கூல் சுரேஷ் சார் டீசென்டா தான் பேசினாரு அதே மாதிரி பேரரசு சார்ட்டு நேற்று என்னோட போட்டோ சார் எங்க போனாலும் என் போட்டோ ப்ரொமோவில் போட்டு விட்டுறாங்க பேரரசு சார்கிட்ட கொஸ்டின் கேட்டிருக்காங்க அவர் பொது கருத்து தான் சொன்னார் திவாகர் கிவாரெலாம் பேசவே இல்லை சார் அவருக்கும் என்னை பற்றி தெரியாது ஓகேங்களா அவங்க போய் நார்மலாக ஒரு கொஸ்டின் கேட்டாங்க இன்ஸ்டாகிராம்லேருந்து இருந்து வர்றவங்களா என்ன நீங்கள் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க அவருக்கு அது பதில் சொல்லியிருக்காரு அவர் கருத்து அது ஓகேங்களா அது அவரோட கருத்து சார் இப்போது தமிழ் சினிமாவில் வந்து அவங்க எத்தனை படம் நடிக்க போகிறீங்க சார் இது வரைக்கும் அஞ்சு படம் நடிச்சிருக்கேன் நாலு படங்களில் சின்ன சின்ன ஒரு அஞ்சா படம் கேரக்டராக மாறி இருக்கேன் இனிமே பார்ப்போம் சார் கடவுள் புண்ணியத்தில் சார் இன்னொன்று சொல்ல வரேன் என்ன நம் நம்முடைய டைரக்டர்ஸ்க்கும் ப்ரொடியூஸருக்கும் அவ்வளோ ஹானஸ்ட்டாக இருக்கேன் சார் நல்ல ஹார்ட் ஒர்க்கர் நல்லா வந்து நானே கேவேன் சார் எனக்கு லிஸ்ட் கொடுங்க சார் எனக்கு அதை பண்ணுங்கள் சார் இந்த சீன் பண்ணுறேன் அந்த சீன் பண்ணுறேன் எக்ஸ்ட்ரா நடிப்பை கொடுக்குறேன் அது மட்டும் இல்லாமல் ரொம்ப தாழ்வாக நடந்துக்கிறேன் சார் அஞ்சாவது படத்தில் கேரக்டர்லாம் மாறிவிட்டேன் என் பிறந்தநாள் அதுவும் ஷூட்டிங் ஓகேங்களா அப்படியே ப்ரொடியூசர் காலில் கும்பிட்டு விழுந்து அந்த பணத்தை வாங்கினேன் சார் என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கள் நான் நல்லா இருக்கணும் நான் இது வரைக்கும் படம் ஷூட்டிங்லாம் எனக்கு பிறந்த நாள் வந்ததே இல்லை ஃபஸ்ட்டு டைம் வந்திருக்கு இது என்னோட வாழ்க்கையிலேயே ஒரு வித்தியாசமாக இருக்குது என்னை ஆசிர்வாதம் பண்ணுங்க சார் நான் அவ்வளோ தாழ்வான ஒரு மனுஷன் சார் வேணும்னே இவர் வந்து எல்லாருக்கிட்டே அப்படி நடக்கிறாரு எல்லாத்தையும் நான் யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ்ஸை வேர்ட்ஸ் தான் யூஸ் பண்ணேன் சார் பாம்மா போமா செல்லம் நபர் வந்து வேணும்னே ட்ரிகர் பண்ணி விட்டு கெட்டவங்களை காட்ட ட்ரை பண்றாங்க சார் இன்ஸ்டாகிராமில் சேர்ந்த நிறைய இன்ஃபுளுசர்ஸ் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா நீங்க நடிகர்களை பார்த்தீங்கன்னா உள்ள வந்தீங்க உள்ள வந்ததுக்கு அப்புறமா நடிகர் சொல்லவா ஓபனா நான் சொல்லிட்டே இன்ஸ்டாகிராம் இதுக்கு உங்க பேர் தான் போட்டு சார் நான் சொல்லிட்டேன் இல்லையா நான் வந்து யூடியூப்பரே கிடையாது இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூன்ஸுன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆரம்பத்தில் இதுதாங்க சார் டிக்டாகில் டிக்டாக்ல இருந்து இப்படி வந்து இந்த மாதிரியே வந்தாங்க ரீல்ஸ்ல வந்துட்டாங்க ஆமாம் ஆமாம் நான் வந்து இது எதுவுமே கிடையாது வந்த பத்து மாசத்துக்குள்ளே எப்படின்னா அவங்களுக்குலாம் பொறாமல் இருக்கத்தானே செய்யும் அது மட்டும் இல்லாமல் நான் என்னோட இது வந்து வெறும் பத்து மாதத்துக்குள்ளே வரேன்னா அவங்க சாதாரண ஆள் கிடையாது சார் ஸ்கூல் என்னோடய சர்டிஃபிகேட்டை ஃபுல்லாக சே அந்த விஷயம்லாம் மிளிக்க மறைக்கிறாங்க பாருங்க இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்கீங்க அதெல்லாம் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் மில்லியன் வியூஸ் போயிருக்கு சார் ஒரு பெரிய நிறுவனத்தில் லோயலா காலேஜில் படித்து பெரிய பெரிய நடிகர்களாக இருக்காங்க லோயலா காலேஜோட ஸ்கூல் தான் எங்கள் ஸ்கூலு எங்கள் ஸ்கூலோட காலேஜ்னால் வேலை காலேஜ் சார் சேசு சபை நிறுவனம்னு சொல்லுவோம் அதை விட பத்து மடங்கு ஸ்கூல் காலேஜில் கூட ரொம்ப இருக்காது நாடகத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் சார் ஒரு நாடகப் போட்டின்னா மூணு மாதம் நாங்கள் ப்ராடக்டி சொன்னோம் என்ன நாடகத்தில் நடிச்சிருக்கீங்க நாங்களே நாடகம் கதையுது நான் தான் சார் லீடு டீம் லீடரு நாதான் சார் நானே கதை எழுது ஏதோ நடித்து கேட்டுங்க நாடகத்தில் நடிச்சது வீரபாண்டியா கட்டபொம்மன் நடிச்சிருக்கேன் சொல்லுங்கள் வீரபாண்டியா கட்டபொம்மன் பேசலாம் ஆ புதைக்கிறது என்டாத்தம் புதைக்கிறது

இது ஒரு சாம்பிள் எல்லா டைலாக்குமே நம்ம ஈஸியா பேசுவோம் நீங்களும் மதுரை அவரும் மதுரை சூரிய மதுரை சொந்த சார் எனக்கு அதெல்லாம் வெளியில சொன்னா அப்படியா சொந்தக்காரா சூரியோட சொந்தக்காரரு டீப்பா டீப்பாக விசாரிச்சா சரி நான் அதெல்லாம் இது பண்ண வேணாம் ஸோ எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவர் எனக்கு ரிலேட்டிவ்ஸ் தான் அவரு அப்படியா சூரியோடைய நண்பர்கள் சூரிய சொந்தக்காரங்க யாராவது பேசுனாங்களா அவங்ககிட்ட ஆனால் சொந்தம் சார் அவங்களாம் யாருமே தப்பா எடுத்துக்கல அவர் ஹோட்டலாம் வந்து டெய்லி நாங்கள் சாப்பிட்றோம் தப்பா இருந்தால் தான் எடுப்பாங்க அவரு பொதுவான கருத்தை சொல்றாரு எங்களுக்கு சொந்தக்காரரு நான் இப்போ புதுசாக சூரியண்ணா ஹோட்டலில் போய் சாப்பிடல நாங்கள் அக்கா ரொம்ப நாளா பார்த்துக்கிட்டு இருக்கோம் அவங்களுக்குலாம் நம்மளை பற்றி பத்தி தெரியும் இல்லையா ஸோ ஓகே எப்படி இவங்க எப்படி அப்படின்றது தெரியாத நபர்கள் தான் வேணும்னே கோர்த்து விடுறது அதான் சார் பொறாமை இருக்க தான் சார் செய்யும் போட்டி பொறாமைகள் செய்யாத விஷயங்களை கோர்த்து விடுறது தானே உலகம் உங்களுக்கு பொதுவாக நடிகர்கள் நடிகைகள் மேலே ஒரு ஃபேமஸாக ஒரு ஆள் ஆகிட்டா இதுக்கு எடுத்துக்காட்டு கமலஹாசன் சார் இருந்து பிறந்தது தான் கன்னடம்னு ஏதோ ஒரு அவர் கருத்து சொன்னார் கருத்து சொன்ன காரணத்துக்காக கர்நாடகம் ஃபுல்லாக போராட்டம் பண்ணி அவர் படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டேன்னு இதெல்லாம் வந்து ஒரு அநாகரிகம் அந்த மாதிரி ஒருத்தவங்க ஃபேமஸாக இதுவே மற்ற சொன்னால் அதை கண்டுக்கிறான் போயிருப்பாங்க உண்மையா இல்லையா மத்தால் சொன்னா அதை கண்டுக்கிற மாட்டாங்க அவர் சொன்ன உடனே அதை பிடிச்சுக்கிட்டாங்க அதுக்கு காரணம் என்ன அவரோட புயல்ச்சி அவரோட உயரம் உங்களுக்கு கமல் ரொம்ப பிடிக்குமா கமல் சார் பிடிக்குது கமல் சார் மாதிரி நடிச்சு கமல் சார் மாதிரி இப்போ லேட்டஸ்டாக மூன்றாம் பிறை கமல் சார் மாதிரி அந்த இது வச்சு பண்ணுவார்ல சார் விஜி விஜி அட்ராமா அட்ராமா விஜி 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 வேறு எந்த நடிகர்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் சார் அதெல்லாம் சொன்னால் பிடிக்கும் அஜித் சார் பிடிக்கும் ம் எல்லோரையும் பிடிக்கும் யாரெல்லாம் சந்திச்சிருக்கீங்க எந்தெந்த நடிகர்கள்லாம் சந்திச்சிருக்கீங்க இது வரைக்கும் சில நடிகர்களால் வெளியில் சொல்ல முடியாது அப்படியா அது கான்ஃபிடென்சியல் சார் அப்படியா ஆர்ஜே பயாலாஜி உங்கக்கிட்ட ஃபோனில் பேசியிருக்காரா பாஸ் சார் அப்போ பேசியிருக்கார் இல்லை பாஸ் இண்டியா கொஸ்டீனு அப்போ நாங்களே புரிஞ்சிக்க வேண்டியது தான் பேசியிருக்கார் அப்படிங்கிற மாதிரி பாஸ் ஓகே சரிங்க சார் இப்போ நீங்கள் இந்த மாதிரி பல இடங்களில் நடிச்சு காட்டுறீங்க பல இடங்களில் ரீல்ஸ் போடுறீங்களா அப்போது அந்த நடிகர்கள் மாதிரியே பண்ணும்போது அந்த நடிகர்களுடைய ரசிகர்கள் உங்கள் மேலே கோவப்படுவாங்களா தான் சார் படுவாங்க இப்போ மூடு படம் நான் நடக்கிறதும் ஐகானிக் சீனா தான் எடுத்து பண்ணுவேன் இதெல்லாம் தப்பு கிடையாது இல்லையா ரசிகர்கள் வந்து ஒரு ஒரு சீனை ஒரு திறமையான கலைஞன் வர வர ரசிகர் ரசிக நம்ம நீங்களே பார்த்துருப்பீங்க தலையை தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க மக்கள் எங்கே போனாலும் ஆரவாரம் ஏசுன்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி சார் படத்தில் கிளைமாக்ஸீனில் வந்து கத்தி தேற்ற கிள்ளிகளையும் கிழிச்சுட்டாங்க பசங்க அப்படி நம்மளை ஆரவாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க சார் இந்தா இப்போ அவரை தெரியும் வந்து இறங்குற ஆட்டோவில் நம்மளை பற்றி தெரியும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறார் ஆட்டோக்காரரு எல்லாருக்குமே நம்மளை தெரியுது நம்ம தெரியாத நம்பரில் வருவாங்க நம்மளோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறாங்க நம்ம மேலே பிரியமாக இருக்காங்க நிறைய ஸ்கூல் ஈவெண்ட்ஸ்க்கு சீஃப் கெஸ்ட்டாக போகிறேன் காலேஜ் ஈவெண்ட்டுக்கு சீஃப் கெஸ்ட்டாக போகிறேன் ஓகேங்களா ஸ்கூலு காலேஜ்லாம் எல்லா நபரும் கூப்பிட மாட்டாங்க ஃபேமஸான நபரும் கூப்பிட மாட்டாங்க குவாலிஃபிகேஷன் படிப்பு கூப்பிடுவாங்க நல்ல கேரக்டர் அங்கேயும் போய் நடிச்சு காட்டுறோம் சீ நிறைய ஈவெண்ட்டுக்கு சீஃப் கெஸ்ட்டாக குறைஞ்ச காலம் சார் சார் பத்து மாசத்துக்குள்ள அந்த லெவல் வந்திருக்கேன் சார் நான் யூடியூபர்லாம் கிடையாது வெறும் இன்ஸ்டாகிராமில் திறமையை காமிச்ச நபர் ஸோ திறமையான நபர்கள் வர வரப்ப நல்ல மரம் இருக்குது இல்லையா காய்ச்சி கொழுங்குற மரத்தை பச்சை மரத்தை கல்லடி நிறையா உழுகும் இதே பட்டு போன மரத்தை யாரும் கண்டுக்கிற மாட்டாங்க அதனால தான் இப்போ இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாமே பின்னாடி உங்கள் ஃபோட்டோ வச்சு இந்த அடிக்கா பண்ணுறாங்க சார் நிறைய அந்த நேரம் எது வியூஸ் போகும் என்ன பேஸ் அதாவது ஓப்பனாக சொல்லுவா நல்ல எஜுகேட்டடு நல்ல பர்சன் நல்ல தரமான நாட்கள் அதை பண்ண மாட்டாங்க ஓகேங்களா பொறாமை உள்ளவங்க போட்டி உள்ளவங்க கண்டென்ட்டுக்காக பண்ணால் கண்டென்ட்டுக்காக உங்க உங்களுக்கே என்ன பற்றி தெரியும் சார் பக்கா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் இப்போ நீ நம்ம ரெண்டு பேருக்குமே ஏதாவது ஒன்றும் டக்கு நேரம் முட்டிடுவேன் முட்டிடுறேன் மீன்ஸ் எமக்கு நியாயம் இருந்தால் இப்போ நீங்கள் கேட்குற கொஸ்டின் எதுவுமே அநியாயம் கிடையாது நான் கேட்குறீங்க நான் ஆன்சர் பண்ணுறேன் அந்த மாதிரி நான் பக்கா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு சார் கண்டென்ட்டுக்கு இப்படிப்பட்ட நபர்கள் கண்டென்ட்டுக்காக இதுக்காக எதுக்காகவே அடிமையாக மாட்டாங்க எனக்குன்னு ஒரு கொள்கை வச்சிருப்போம் நம்ம கொள்கை வந்து சிதைக்கப்படுற காரணங்கள் நம்ம இது பண்ணுற காரணங்கள் அந்த மாதிரியான கேரக்டர் பட் அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங் மைண்ட் கிடையாது இத்தனை பேர் பண்ணியும் நான் எவ்வளோ ஸ்ட்ராங் மைண்டாக இருக்கேன்னு பாருங்கள் இல்லைப்பா நான் பண்ணுறது கரெக்ட் உங்களை திரும்ப தான் நீங்கள் நடிச்சு காட்டுங்க அதை தான் நான் சொல்ல வரேன் என்னை ஒரு நபர் அவமானப்படுத்துகிறப்ப கூட சார் என்னை ஒரு நபர் அவமானப்படுத்துகிறப்ப கூட எல்லாரு முன்னாடியும் சிவாஜி கணேசன் சார் மாதிரி நடிச்சு காட்டுறேன்னு சொன்னேன் என்னை கிண்டலும் பண்ணாங்க ஒரு ஸ்ட்ராங்கான டேரக்டர் உங்களை மாதிரி அறிவு என்ன நடப்பாங்க நான் பாடுறேன் அந்த பையன் இவன் கிண்டல் பண்ணி சிரிக்கிறான் அவன் எல்லார் முன்னாடியும் நடிச்சு காட்டுக்கிட்டு இருக்கான் நடிப்பு நல்லா இருக்குது சிவாஜி கணேசன் சார் ஆட்டிங்களா அஞ்சு ஈட்டியில் குட்டி அந்த இதை பாருங்க சார் மசல் கண்ட்ராக்ஷனை பாருங்க சால்ட்டா பேசுறாங்க ஒரு குண்டூசி குத்துனா நம்ம தாங்க மாட்டோம் நெஞ்சு ஈட்டில குத்துனா நம்ம சும்மா இருக்கும் மசல் இந்த பாருங்க சார் மசல்ஸ் எல்லாம் கண்ட்ராக்ட் ஆகும் வழி உயிர் போகும் ஃபேஸ் மாறும் மாறுமா மாறாதா ஃபேஸ் மாறும் அப்படின்னா அதாவது அந்த புடுகிற சீன் இருக்குல்ல புடுங்கி கடைசியில சாகுறப்ப ஐபால் மேலே போய் வாய் ஓப்பன்ல இருக்கும் சார் ரியாலிட்டியா நம்ம நடிக்கிறோம் பரிதாபங்கள கோபி சுதாகர் கூட